ஹலோ, ஹாய், வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் வணக்கம் எல்லோருக்கும்.
இன்றைக்கு வந்து எங்களோட வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா,
இன்றைக்கு வந்து எங்கள் வீடியோவில் நாங்கள் வந்து எங்களோட ஊரை வந்து சுற்றி காட்ட போகிறோம். நாங்கள் எந்த ஊரில் இருக்கிறோம்ன்றதை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க.
நாங்கள் வந்து பிரான்ஸில் எங்கே இருக்கிறோம்னு சொல்லி எங்களோட ஊரை வந்து உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம். வாங்க எங்களோட வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் எங்களோட ஸ்ட்ரீட். இங்கே வந்து நாங்கள் வந்து இப்போ ஒரு 2-2.5 வருஷம் ஆகுது, 3 வருஷம் ஆகுது கிட்டத்தட்ட.
3 வருஷம் ஆகுது.
ஆனால் நாங்கள் வெளியில் போனதுன்றது விரல் விட்டு தான் எண்ணலாம்.
இந்த
அதுதான் நாங்கள் ஒருக்கா இன்றைக்கு ஒருக்கா இப்படி ஒருக்கா சுற்றி பார்த்துட்டு சூர்யாவையும் கூட்டி கொண்டு போய் விளையாட விடுவோம் என்று பார்க்குறோம்.
நாங்கள் வந்து இங்கே வரைக்கல 2022 தான் வந்த நாங்கள். இந்த வீடு வாங்கி வரைக்கல ப்ரெக்னென்ட்ன்றபடியாக வெளியால் ஒன்றும் சுற்றலாம் போயிடுச்சு. ஃபஸ்ட் ப்ரெக்னென்சி
வயிற்றுல சூர்யா இருக்க மதுவை கூட்டி கொண்டு இதுக்கெல்லாம் நடந்திருக்கிறேன்னு பெரிய தூரம் இல்லை, சுற்றி பார்க்கல நாங்கள். மது தெரியும் தானே, ப்ரெக்னன்சி என்றால் கொஞ்சம் மேலாது, தலை சுற்றுவல் இருக்கும், அவளோட கழிச்சு கொண்டே தெரியணும். அது சொல்ல உங்களை அதில் பற்றி. அப்புறமா அது எப்படி இருக்குது இந்தியான் கிளைமேட்?
இன்றைக்கு ரொம்ப ஹாட்டாக இருக்குது.
மது தூரிகா வளர்ந்தா போகிற ஸ்கூல் வருதில்ல?
தூரிகா வளர்ந்தால இன்னும் ஒரு 1 இயர்ல வாக்கு ஸ்கூல் தான். இது வந்து எங்கட வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு ஸ்கூல். ஆனால் அவங்களுக்கு இதுக்கு இதுல ப்ளஸ் கிடைக்குமோ தெரியாது. எந்த ஸ்கூல் தெரியும் நம்ம தெரியலையே. அது மேரியில தான் எனக்கு தெரியும்.
நோ நோ நோ, உங்களை பக்கத்தில் பக்கத்து ஸ்கூலில் வந்துருவாங்க.
இது வந்து எங்கட வீட்டு ஸ்ட்ரீட்ல வந்து நின்று எட்டி பார்த்தா தெரியும் தூரிகா என்ன செய்யறாங்க. இது வந்து ஒவ்வொரு மூலை முடுக்குல எல்லாம் இப்படி ஒன்று வச்சிருப்பாங்க. இது வந்து ஒரு போர்டு, அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு மாதிரி. இதுல வந்து ஒவ்வொரு வீக்கும் சேஞ்ச் பண்ணுவாங்களோ
ஓ, இங்கே ஃப்ரான்ஸில் வந்து இந்த நடபாதை எக்குழுக்கு முன்னால் இப்படி தான் போட்டிருப்பாங்க. ஊர்லேயும் போட்டிருக்கிற மாதிரி, ஸ்கூல் போட்டிருக்க மாதிரி இங்கேயும் போட்டிருப்பாங்க.
ஸ்கூலுக்கு முன்னாடி.
அதாவது நடபாதை இருக்குது. அதில் வந்து கண்ட்ரோல் டெக்னிக்கல் செய்கிறது இதெல்லாம் வந்து நான் இந்த கார் வந்து கண்ட்ரோல் டெக்னிக்கல் செய்கிறேன் நான். இது ஊரில் வந்து புகை பார்க்குறேன்னு சொல்லுவாங்க வாகனங்களுக்கு, புகை டெஸ்ட்.
புகை டெஸ்ட்
அதுதான் நீங்கள் வந்து கண்ட்ரோல் டெக்னிக்கல்ன்றது. 2 வருஷத்துக்கு போட்டு தருவாங்க. அப்படியே இதில் ஒரு நாய்ச்சேந்தி இருக்குது.
அப்பார்ட்மெண்ட் இருக்குது.
இது ஒவ்வொரு ஒரு ஏரியாவுக்கும் போகிறது. இது அப்படியே அங்கால ஒரு அப்பார்ட்மெண்ட்டை அப்படியே எக்கோல்.
பவியோன் இந்த எக்கோலுக்கு இங்கால பவியோன். துரிகா, இதுதான் உங்களோட எக்கோல். செய்வீங்களா எக்கோல்ல? ஆனா படிப்பீங்களா?
ஆனா படிப்பீங்களே,
இங்க ஆனா சொல்லி தரல, ஆபேசியா தான் சொல்லி தருவாங்க. ஆனாவா ஆபேசியா?
தமிழ் தானே பிடிக்கும்.
தமிழ் படிப்பீங்களா பிரெஞ்சு படிப்பீங்களா?
தமிழ்
என்ன படிப்பீங்க, தமிழா பிரெஞ்சா? தமிழ். தமிழ்.
இதுலயும் ஒரு பார்க் இருக்கு பாத்தீங்களா? எங்களுக்கு இவ்வளவு நாளுமே தெரியாம போயிடுச்சு. இதுலயும் ஒரு பார்க் இருக்கு. நார்மலா நாங்கள் அங்க போறதுக்கு வலிக்கிட்டோம். எங்களை வீட்டை சுத்தி கொண்டு அடுத்த ரவுண்ட் அங்க போறதுக்கு தான் பார்க்குன்னு வலிக்கிட்டோம்.
ஓ ஓ ஓ ஓ அதில் பிள்ளை எல்லாம் விளையாடுது. அதில் பார்க்க தான் இருக்குது. நாங்கள் உட்காந்து இந்த பார்க்க போய் பார்ப்போமா இன்றைக்கு?
இன்றைக்கு இருக்கு எங்களோட வீட்டுக்கு முன்பக்கம் இருக்கிற பார்க்
நாங்கள் வழமையாக இதை விட கொஞ்சம் தூரத்தான் போகிறோம் நாங்கள் பார்க்குக்கு. இந்த பார்க்க போய் பார்ப்போம்.
எங்களுக்கு தெரியாது. இன்றைக்கு வலிக்கிட்டு ஒரு பார்க்கையும் கண்டுபிடிச்சோம். வீட்டுக்கு முன்னால பார்க்.
அதான் நாங்கள்
எங்கட இப்படி சுத்தி வந்தாங்க இந்தியால என்னமே இருக்கு.
வழமையாக நாங்கள் இன்னும் ஒரு 10-15 நிமிஷம் நடக்கணும். இது எங்களுக்கு வீட்டுக்கு கிட்டவே இருக்குது. பிள்ளைகள் விளையாடி கொண்டு வைக்கணும். பார்ப்போம். தூரியா கொண்டு விட்டு,
எங்கட வீட்டுல 3 நிமிஷம் நினைக்கிறேன். 3 நிமிஷத்துல வரலாம்.
தூரியா கொண்டு விட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அதுதான் எங்களோட ஊர் ஃபார்மசி. அது இன்றைக்கு பூட்டு.
அந்த வீட்டுக்கு இப்போ நம்ம
இன்றைக்கு ஃபெரியே, அதாவது அரச விடுமுறை நாள்.
என்னதான்
இதில் வந்து இப்போ புதுசாக ஒரு கடை வர
கொக்சினல்
கொக்சினல்ன்ற ஒரு கடை வர போகுது. அதாவது சூப்பர் மார்க்கெட் தான் அதுவும். அப்படியே இதில் ஓட்டேக்கோல் இருக்குது, சலூன் இருக்குது, இந்தியாவில் பேக்கரி பட்டிசரி இருக்குது.
பத்து சரி பேக்கரி.
இதுதான் எங்களோட சின்ன பஜார். இதே எல்லா இடத்தையும் சுற்றி காட்டி போட்டு தூரியாவை கூட்டி கொண்டு பாக்குக்கு போக போகிறோம்.
தானே பாட்டு பாடுவார், தானே பாட்டு பாடி தானே நித்திரை ஆயிடுவார். நல்லா நித்திரை அடிக்கிறார்.
தானே நித்திரா போய் ரெண்டாவது பிள்ளைகள் இதுதான் பிரச்சனை. பாவம் என்ன மூத்த புள்ள இவரை பார்க்க விட மாட்டா, வந்து வந்து ஏறிடுவா.
நான் பிள்ளையோட டைம் ஸ்பெண்ட் பண்றேன்.
தூரியா இப்போ வந்து விளையாடுற எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இருக்கிறா. இன்னும் விளையாட வழி கிடையில, ஆளை இன்னும் ரக்கி விடையில. பார்ப்போம் என்ன செய்யறான்னு பார்ப்போம். சூர்யா விளையாட போறீங்களா? ஆ ஓகே ஓகே, போகிறோம் போகிறோம். பார்க்கன்னு சொன்னால் என் ரெண்டு குழந்தையில இந்த மூன்றாவது பெரிய குழந்தைக்கும் சந்தோஷம். அங்கே போனோன்னு மாறிடுவா, குழந்தையாவே மாறிடுவா.
எல்லாருமே
பெரிய பிள்ளைக்கு ஒரு கவலை, தான் விளையாடலான்னு. துரியா சரக்குங்க பாப்போம். தனியாக விளையாடு, சின்ன பாக்குங்க
என்ன டயர்ட் ஆயிட்டீங்களா?
களைச்சு போட்டு.
என்ன எங்களை வீடியோ எடுத்து கலைச்சிட்டீங்களா?
ஓ உங்களை அங்கே போகிற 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 போகிறோம்.
ஜூரிகா come. Comment? Oui, tu fais. <laughs> Viens, Turika. Ah. Turika பிடிச்சிருக்கா? சுத்தி விடுறதா? விடுறதா?
என்னங்கோ? Attention. இந்த பார்க்ல வந்து பெருசா விளையாடுறதுக்கு ஒன்றும் இல்லை. என்ன
ஓ, ஆனால் பரவாயில்ல, சின்ன பிள்ளைகள் வந்து விளையாடுறதுக்கு ஓகே.
பெரிய பார்க் இல்ல, குட்டியா இருக்குது.
இது வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்காரருக்கான பார்க் போல. இந்த ஏரியா, இந்த பில்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் விளையாடக்கூடிய பார்க் போல இருக்குது.
நாங்க வந்துட்டோம் இதுக்குள்ள ஜாயின் பண்ணி. ஏதாவது குடிக்க போறீங்களா? டயர்டா?
இல்லை, முடிச்சுட்டு போய் கேட்போம். ஆமா. சச்சிக்கு
ஃபச்சிக்கேவா துரிகா? ஃபச்சிக்கேவா?
ஓ, என்னென்ன என்ன சூர்யாவுக்கு சாப்பாடு கொடுக்குறது குடிக்கிறது.
ஐயோ கீழே ஊத்த தூரிக்கு.
திரும்பவும் நாங்கள் எங்கட லேனுக்கு வந்துட்டோம்.
ஒரு ரவுண்ட சுத்திட்டு வந்துட்டோம். பெருசா அங்கால சுத்த நான் வந்து ஐயோ.
நாயை கண்டு
சரி சரி, நீ டயர்டா?
ரொம்ப
என்ன வேணும்?
ஏதாவது குடிக்கிறதுக்கு சூடாக ஏதாவது இருந்தீங்கன்னா நல்லா இருக்கு.
என்ன குடிக்க போறீங்க?
என்னண்டாரு எதென்றாலும் உங்களுக்கு பிடிச்சது.
கஃபே தே என்ன குடிக்க? தப்பு இல்லையா?
தம்பி வீட்டை வந்தாச்சு. துருவ் வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு ரவுண்ட் போயிட்டு நான் டயர்ட் இல்லை, இவர் வந்து ரொம்ப
நான் ரொம்ப டயர்டு.
ஏண்டா தூரிகாவோட விளையாடி இவர் தான் களைச்சு போறேன். இன்றைக்கு கத்திட்டு அப்பாவா அப்பா வாங்கோ சொல்லி கொடுக்க வேணும்.
தூரியா கூப்பிட்டு கேட்குது, அப்பா வா வா வா.
ஓகே, thank you எங்களோட வீடியோவை பார்த்ததுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, பை.
பாய் பாய்.